1920ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அனைத்து பிரமலை கள்ளர்களையும் கைரேகை சட்டப்படி பதிவு செய்யும் வேலைகளை திருமங்கலம் வட்டத்தில் மேற்கொண்டனர் ஆங்கிலேயர்கள். இந்த விஷயம் கிராம மக்களுக்கு தெரிந்து என்ன நடக்குமோ என்று பீதி வயப்பட்டனர். மார்ச் மாதம் 2ஆம் தேதி ரேகை பதிவு அதிகாரிகள் ஒரு சிறு போலீஸ் படையுடன் சிந்துப்பட்டியில் முகாமிட்டனர். கிராமங்களுக்கு சென்று கைரேகை பதிவு செய்ய புறப்படும் முன் அதிகாரிகளை தடுத்து நிறுத்திய கள்ளர் மரபில் வசதி மிக்கவர்களும் பிற ஜாதியை சேர்ந்த விவசாய பண்ணையார்களும், உங்கள் சட்டத்தில் சொல்லப்பட்டு இருப்பது அதுபோன்ற குற்றச்சாட்டுகளுக்கு இங்குள்ள kallargal தொடர்பு இல்லாதவர்கள், எனவே அவர்கள்பால் இந்த சட்டத்தை பிரயோகிப்பது தெரிந்தே குற்றவாளியாக்கும் பாவச் செயல். அதனால் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு வேறு பணிகளுக்கு புறப்படுங்கள் என்று சொன்னார்கள்.